ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரதோஷம் தை மாதம் வரக்கூடிய இந்த முதல் பிரதோஷம் மாட்டுப் பொங்கலோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான பிரதோஷம். ஆங்கில தேதிக்கு ஜனவரி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று. அந்த பிரதோஷத்தோட மகிமைகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம 1-2 மட்டும் இப்போதைக்கு பார்த்துக்குவோம். அது என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த நோய் நிவர்த்திக்கு இந்த பிரதோஷம் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரதோஷம் எப்படி இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, மூலப்பிரதோஷன்ட்டு வாத்தியார் இதை குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதாவது மூலப்பிரதோஷம் மீன்ஸ் என்னென்னா, மூலம் திருநக்ஷத்திரம் கூடிய வேளையில் ஒரு பிரதோஷம் வந்துடுத்துன்னா அந்த பிரதோஷத்துக்கு பேர் மூலப்பிரதோஷம் அப்படின்ட்டு அந்த நட்சத்திரத்தோடைய அடைமொழியோடு வரக்கூடிய ஒரு விசேஷமான பிரதோஷம் தான் மூலப்பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பொதுவாகவே பிரதோஷம்னா சிவாலயங்களுக்கு போய் அந்த 4:30 6 அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் ஒரு வழக்கம். ஆனால் இந்த மாதிரி மூலப்பிரதோஷத்தில் ஆஞ்சநேயர் விசேஷமாக தூண்களில், சிவாலய தூண்களில் அனுகிரகம் பண்ணக்கூடிய சிவாலயங்களில் போய் நாம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மோஸ்ட்லி எல்லா நிறைய சிவாலயங்களிலும் ஏதேனும் ஒரு தூண்கள்லையாவது ஆஞ்சநேயர் இருப்பார். அதனால் வந்து அந்த ஆஞ்சநேயர் பிரதானமாக இருந்தார்னா அந்த சிவாலயங்களில் இன்னும் விசேஷம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயில்களை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு எப்படி அந்த பிரதோஷத்தை அட்டன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, இந்த கங்கன்ட்டு சொல்லுவாங்க. கங்கன் மீன்ஸ் இப்போது இந்த வளையங்கள் காப்புகள்லாம் போடுறோம் இல்லையா, நம்ம இந்த வெள்ளியில் தங்கத்துலலாம் போடுறாங்க ஒரு சிலர். அது மரத்தில் நிறைய இருக்கும். விசேஷமான நம்ம ஆசிரம சார்பாக நிறைய அப்போது கிடச்சிது, அது இப்பயும் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். அது விசேஷமான மந்திர உருவு ஏற்றிய விசேஷமான கங்கன்கள்லாம் நிறைய உண்டு. அதை போட்டுருந்தா ரொம்ப ஒரு மிகப்பெரிய ரக்ஷை இருக்கும். அந்த கைகளில் வந்து எப்படி பெண்கள் வளையல் அணிகிறாங்களோ அந்த மாதிரி ஆண்களும் மர வளையல் மாதிரி இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் கங்கன். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வெள்ளி, மரம் அண்டு தங்கம் உங்களால் என்ன முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ கங்கன்கள்ன்ட்டு சொல்லக்கூடிய அந்த கங்கன்கள் கைகள்லாம் நீங்கள் மாட்டின்ண்டு அந்த பிரதோஷத்தை அட்டன் பண்ணணும் அப்படின்றார். மூஞ்சிர் புல்லுன்ட்டு ஒரு புல் இருக்குது, நாட்டு மருந்து கடையிலையோ சம்திங் ஏதேனும் கிராம சைடு கிடைக்கக்கூடிய புல்லுன்னு நினைக்கிறேன். அது அந்த புல்லால் கூட நீங்கள் அந்த புல்லை வந்து அப்படி எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட அது ஒரு தர்பை மாதிரி சம்திங் இருக்கும் போல இருக்குது. அதை கூட அந்த கைகளெல்லாம் லேசாக சுற்றி கூட வச்சுட்டு கூட நீங்கள் இந்த பிரதோஷத்தை அட்டன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் வாத்தியார் சொல்கிறாரு. இந்த மாதிரி அட்டன் பண்ணுவதனால ராமநாமத்தோடைய ஆஞ்சநேயரோட மனசில் அவரையும் நினச்சிண்டு நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இதனால் என்ன விதமான அனுக்கிரகம், நோய் நிவர்த்தின்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன விதமான நோய்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா வாத்தியார் அங்கே என்ன குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, தொப்புளுக்கு கீழ் இருக்கக்கூடிய பாகங்களில், உடலில் தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய பாகங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள், அநேக விதமான நோய்கள் உண்டு. அந்த நோய்கள் அனைத்திற்கும் ஓரளவுக்கு நிவர்த்தி உண்டு. எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை ஆண்டவனோட அருளால் இப்போதைக்கு அப்படின்ட்டு நினைக்கிறவங்க எதிர்காலத்திலும் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த மாதிரி காலங்களை நம்ம நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மூல நட்சத்திரம் வருவதே ஒரு பிரதோஷத்தில் கொஞ்சம் சிறப்பு. அதுவும் அந்த மூல நட்சத்திரம் எப்படி இருக்குது பார்த்துட்டிங்கன்னா திரிதினமாக இருக்கும். அதாவது 60 நாழிகை அதீத பலம். எந்த ஒரு நட்சத்திரம் ஒரு நாளுக்கு 60 நாழிகை நிறைஞ்சி இருக்கோ அந்த நட்சத்திரமே அன்னைக்கு வந்து அதீதமான பலம் நிறைஞ்சது. ஸோ அப்படி ஒரு விசேஷமான பிரதோஷம்தான் இந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மாட்டுப்பொங்கல் அன்று ரிஷபத்துக்கு, அதாவது வந்து நம்ம கோயிலில் இருக்கு இல்லையா நந்தி தேவர், அவருக்கு விசேஷமான அபிஷேக அலங்காரங்கள் பண்ணுவது இன்னும் பன்மடங்கு சிறப்பு. ஏன்னா பொதுவாகவே மாட்டுப்பொங்கலுக்கு நந்தி தேவருக்கு வந்து விசேஷமான சிறப்பான அலங்காரங்கள்லாம் பண்ணுவாங்க எல்லா இடங்கள்லையும். அதுலேயும் பிரதோஷம் வந்துடுச்சுன்னா அது கேட்கவே வேணாம், அப்பேற்பட்ட ஒரு பலன்கள் நிச்சயமாக உண்டு நந்தி தேவர் மூலியமாக. ஸோ இது ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு. இதுக்குரிய ஒரு விசேஷமான துதியும் ஒன்று உண்டு, மூலப்பிரதோஷ துதின்ட்டு ஒரு 4-5 வரி இருக்கும். அது உங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகும், அதையும் நீங்கள் சொல்லலாம் அந்த டைமிங்கில். ஃபஸ்ட்டு ஒன்று நோய் நிவர்த்திக்குரிய பிரதோஷம் இது. நெக்ஸ்ட்டு ஒன்று வழக்கமாக நாம் எதிர்பார்க்கக்கூடியது தான் செல்வம். ஏன் செல்வம்னா இது சுக்கிரவார பிரதோஷம் மட்டும் இல்லாமல் சுக்கிர மூல பிரதோஷம், சுக்ராமிர்த பிரதோஷம் அப்படின்றாரு. அது என்னையா சுக்ராமிர்தம்னா அமிர்த யோகமும் அன்னைக்கு முழுமையாக இருக்கும், அந்த நாள் முழுவதும் அமிர்த யோகம். ஸோ அதனால் சுக்ராமிர்த பிரதோஷம். மூல நட்சத்திரம் இருக்கிறனால சுக்கிர மூல பிரதோஷம், அப்புறம் இந்த சுக்கிரவார பிரதோஷம். ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். இப்படி எல்லாமே அமைஞ்சு வருவது ஒரு பெரிய அனுகிரகம். அந்த நாளில் என்னப்பா பண்ணலாம், செல்வம் வெரி இம்பார்ட்டன்ட் ஆச்சே அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிராச்சாரியார் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். இப்போ நம்ம வெள்ளிச்சரத்தில் சுக்கிராச்சாரியார் வழிபட்ட இடம்தான் நம்ம மயிலாப்பூரில். அந்த மாதிரி எங்கெல்லாம் சுக்கிராச்சாரியார் வழிபட்ட தலங்கள் இருக்கோ அங்கே போய் அந்த சிவாலயங்களில் பிரதோஷத்தை அட்டன் பண்ணுறது இந்த மாதிரி சுக்கிரவலம் சொல்ல. சுக்கிரவலம் மீன்ஸ் என்னென்னா செல்வம் தான் மோஸ்ட்லி, செல்வம் அண்டு போகம், ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம். ஸோ அது வந்து கொஞ்சம் மேம்படும் அப்படின்றாரு. அப்படி இல்லைன்னா கூட நிறைய இந்த திருமகள் மகாலட்சுமி விசேஷமாக சிவபூஜை எங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கணும். இல்லை அவங்க ரொம்ப விசேஷமாக எங்கெல்லாம் இருக்கிறாங்க, இந்த சகஸ்ர லக்ஷ்மீஸ்வரர், அப்புறம் திருநின்ற ஊர், திருநின்றியூர், சம்திங் இந்த மாதிரி நிறைய இடங்கள்லாம் இருக்குது. உங்கள் பகுதியில் என்ன நியர்பையோ அதை பார்த்துக்கோங்க.
அந்த இடங்கள்ல போய் வழிபாடு பண்ணுவதனாலையும் நமக்கு இந்த மாதிரி வந்து சுக்கிர சக்தி மேம்பட்டு அதனால் ஓரளவுக்கு இந்த செல்வ வளங்கள் வந்து நல்லா சிறப்பாக ஓரளவுக்கு நமக்கு தேவை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்றாரு. அது கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் இருக்கிறதுனால ஒரு பிரதோஷத்தில் இந்த ஆஞ்சநேய பெருமானே விசேஷமாக சிவபூஜை பண்ணக்கூடிய சில தலங்கள் எல்லாம் உண்டு. அதில் முக்கியமாக இந்த ராமகிரின்ட்டு ஒரு இடம் ஒன்று உண்டு. அதாவது இந்த திருப்பதி போகிற வழியில் இருக்கும். அந்த தமிழ் ஊத்துக்கோட்டை நினைக்கிறேன், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான இடம் அது ராமகிரி. அந்த இடத்துல போய் பார்க்குறது, மப்பேடு, இங்கெல்லாம் வந்து விசேஷமாக அனுமார் வந்து வழிபாடு பண்ண சிவாலயங்கள் இதெல்லாம். இந்த இடங்கள்லையும் போயிட்டு நாம் விசேஷமாக அங்கே ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கணும். அந்த சிவாலயங்களில் ஒரு சில இப்போ மப்பேடுலாம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தான் ரொம்ப விசேஷமாக நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ராமகிரிலையும் பார்த்திங்கன்னா சுவாமிக்கு நேராக எதிர்க்கே ஆஞ்சநேயர் நின்றுட்டு இருப்பார், நந்தி எம்பெருமான் மாதிரி. இந்த மாதிரி சில தலங்கள்லாம் உண்டு பாருங்களேன். அங்கே போயும் நீங்கள் பிரதோஷத்தை அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சி பண்ணிங்கன்னா, அதே மாதிரி ஆச்சால்புரம்ன்ட்டு ஒரு இடமும் உண்டு, அதுவும் சிவாலயம்தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இதனால் என்ன ஒரு அனுகிரகம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த சில வீட்டில் வந்து எப்பொழுது பார்த்தாலும் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அந்த பசங்கள்லாம் சொல் பேச்சு கேட்காம, அதுவும் குறிப்பாக அந்த காலேஜ் படிக்கிற பசங்க, காலேஜ் முடித்த பசங்க, சின்ன வயசுலையாவது ஏதோ அடித்து கிடிச்சு அப்பா அம்மா கரெக்ட் பண்ணி விட்ருவாங்க. அவ ரொம்ப பெருசாகிட்டா என்ன பண்ண முடியும்? அவனுங்க சொல் பேச்சே கேட்கல. அதுவும் பெண் குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காம போயிடுது. அந்த பெற்றோர்கள் அடையக்கூடிய துன்பம் வந்து மிகப்பெரிய துன்பம். ஸோ இந்த மாதிரிலாம் பல இடங்களில் உண்டு. சில குடும்பங்களில் வெளியில் நிறைய பேர் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வீட்டில் கணவன் ஆகட்டும், மனைவியாகட்டும், குழந்தைங்களாகட்டும், ஒரு மூர்க்கத்தனமாக நம்ம ஒன்று சொன்னால் அதை புரிஞ்சிக்காமல் அவங்க ஒன்று பண்ணிட்டு வீடே ஒரே எப்போ பார்த்தாலும் கலைபரமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கெல்லாம் ஒரு அமைதி கிடைக்கும். அந்த வீட்டில் அந்த பசங்கள்லாம் கொஞ்சம், ஏன்னா அந்த அனுமார் வந்து அவ்வளோ விசேஷமான அனுகிரக மூர்த்தி. குழந்தைங்களுக்கு குறிப்பாக யங்ஸ்டருக்கு நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய விசேஷமான மூர்த்தி அனுமார். ஸோ அதனால் நீங்கள் அங்கே போய் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனையா, சொல் பேச்சே கேட்க மாட்றானுங்க பசங்க அப்படின்ட்டு இருக்கிறவங்களாம் இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி தான் போய் ஆகணும். என்ன பண்ணுறது? கண்டிப்பாக இதோட பலன்கள் உண்டு. இன்றைக்கி போயிட்டு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை பிரதோஷம் அட்டன் பண்ணி சனிக்கிழமை காலையில் பசங்க மூஞ்ச பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக இதோட பலன்கள் ஆனால் நிச்சயமாக உண்டு. ஏன்னா இது ஒரு உத்தமமான சித்தர் வாத்தியார் சொன்னதுனால அதோட பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனாலேயே இந்த குழந்தைங்கள்லாம் நல்ல பசங்களாக இருப்பானுங்க. வீடும் ஒரு அமைதி பூங்காவாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்றார். ஸோ இந்த மாதிரி இது இன்னும் லிஸ்ட்டு அப்படியே நீண்டுட்டே போவோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்போது என்ன நோய் நிவர்த்தி, செல்வ விருத்தி அண்டு குடும்ப அமைதி, இப்படி மூணுக்கும் வந்து தனித்தனியாக உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு குருவர்களால் பாயிண்ட்ஸை கொடுத்துருக்கோம். இந்த மூல பிரதோஷத்தை பற்றின பாயிண்ட்ஸ் இதெல்லாம். இதை நீங்கள் முறைப்படி நீங்கள் நிச்சயமாக எடுத்துட்டு இதோட பலன்களை குருவர்களெல்லாம் பெறுங்க. ஓம்.